சாம்பியன்ஸ் டிராபியில் ஜாம்பவானின் 21 ஆண்டுகால சாதனையை முறியடித்த ஆர்ச்சர் 22 இந்திய மந்திரவாதிகள் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு சூனியம் வைத்தார்கள். பாக்டோட் ஊடகம் வினோத குற்றச்சாட்டு. சாம்பியன்ஸ் டிராபியில் 177 ரன்கள் குவித்து இப்ராஹிம் சாதனை. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் 2 விக்கெட்டுகளை சாய்த்ததன் மூலம் ஜோப்ரா ஆர்ச்சர் புதிய சாதனை படைத்தார். சாம்பியன்ஸ் டிராபியின் இன்றைய போட்டியில் இங்கிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் விளையாடி வருகின்றன. நாணய சுழற்சியில் வென்ற ஆப்கானிஸ்தான் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. அதன்படி களமிறங்கிய ரமானுல்லா குர்பாஸ் 6, 15 ஓட்டங்களில் ஜோப்ரா ஆர்ச்சர் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த அடல் 4 மற்றும் ரஹ்மத் ஷா 4 ஆகியோரும் ஆர்ச்சரின் மிரட்டலான பந்துவீச்சில் தங்களது விக்கெட்டை பறிகொடுத்தனர். அடுத்தடுத்து விக்கெட்டுகளை கைப்பற்றியதன் மூலம் ஆர்ச்சர் ஒருநாள் போட்டியில் 50 விக்கெட்டுகளை கடந்தார். மேலும் அதிவேகமாக 50 விக்கெட்டுகளை வீழ்த்திய ஜேம்ஸ் ஆண்டர்சனின் சாதனையை முறியடித்தார். ஆண்டர்சன் 2004ஆம் ஆண்டில் 31 போட்டிகளில் 50 விக்கெட்டுகளை கைப்பற்றிய நிலையில் ஆர்ச்சர் 30 போட்டிகளில் வீழ்த்தியுள்ளார். இவர்களுக்கு அடுத்த இடங்களில் Steve Harmison 32, Steven Finn 33, Darren Cook 34, Stuart Broad 34 ஆகியோர் உள்ளனர். 22 இந்திய மந்திரவாதிகள் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு சூனியம் வைத்தார்கள். பாக்டோட் ஊடகம் வினோத குற்றச்சாட்டு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் அபார வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் அணி இந்தியாவிற்கு எதிராக பேட்டிங், பந்துவீச்சு, பீல்டிங் என அனைத்திலுமே மோசமாக செயல்பட்டது. இதன் காரணமாக இந்திய அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் பாகிஸ்தான் அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து வெளியேறியிருக்கிறது. இதற்கு பலரும் பாகிஸ்தான் அணி செய்த தவறை பட்டியலிட்டு பல முன்னாள் பாகிஸ்தான் வீரர்களும் குற்றஞ்சாட்டியுள்ளனர். பாகிஸ்தான் அணியில் பல மாற்றங்களை செய்ய வேண்டும் என்றும் பலரும் வலியுறுத்தினர். இந்த நிலையில் பாகிஸ்தான் ஊடகம் ஒன்று இந்தியா மீது ஒரு வினோத குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. இதன் வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரல் ஆகி சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் பாகிஸ்தானை தோற்கடிக்க இந்தியாவை சேர்ந்த 22 மந்திரவாதிகள் இணைந்து பாகிஸ்தான் வீரர்களுக்கு சூனியம் வைத்திருப்பதாக அந்த ஊடகம் தெரிவித்தது. அதாவது ஒரு பாகிஸ்தான் வீரருக்கு 2 மந்திரவாதிகள் என 11 பாகிஸ்தான் வீரர்களுக்கும் 22 மந்திரவாதிகளை அழைத்து துபாய் மைதானத்தில் இந்திய கிரிக்கெட் வாரியம் சூனியம் செய்ததாக அந்த ஊடகம் குற்றஞ்சாட்டியுள்ளது. இந்த மந்திரவாதிகளை பாகிஸ்தானுக்கு அழைத்து வர முடியாது என்பதால்தான் போட்டியை துபாயில் நடத்த பிசிசி வற்புறுத்தியதாக அந்த ஊடகம் தெரிவித்து இருக்கிறது. பாகிஸ்தான் ஊடகம் வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டு சமூக வலைதளத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் ஊடகம் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளுமா என்று பலரும் கேள்வி கேட்டுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய ரசிகர்கள், மந்திரவாதிகளை நாங்கள் அழைத்து வரவில்லை.
மாறாக ஒவ்வொரு வீரர்களுக்கும் எந்த திட்டத்தை தீட்டி அவர்களை ஆட்டம் இழக்க வைக்க வேண்டுமென கடும் பயிற்சி எடுத்து பாகிஸ்தானில் வீழ்த்தியதாக விளக்கம் அளித்துள்ளனர். இதுபோல் பாகிஸ்தான் ஊடகங்களும் அந்த நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் பேசி வந்தால் பாகிஸ்தானை யாராலையும் காப்பாற்ற முடியாது என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இங்கிலாந்தை துவம்சம் செய்த ஆப்கானிஸ்தான் சாம்பியன்ஸ் டிராபியில் 177 ரன்கள் குவித்து இப்ராஹிம் சாதனை. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வாழ்வா சாவா என்ற ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியும் ஆப்கானிஸ்தான் அணியும் லாகூரில் பலப்பரீட்சை நடத்தினர். இந்த போட்டியில் பெரிதாக என்ன நடந்து விடப்போகிறது என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஆப்கானிஸ்தான் வீரர்கள் இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். லாகூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீரராக களம் இறங்கிய IPL வீரர் ரஹமத்துல்லா குர்பாஸ் 6 ரன்னிலும், செதிக்குல்லா அடல் 4 ரன்களிலும், ரஹமத் ஷா 4 ரன்களிலும் ஆட்டம் இழந்தனர். இதனால் ஆப்கானிஸ்தான் அணி 32 ரன்கள் சேர்ப்பதற்குள் 3 விக்கெட்டுகள் இழந்து தடுமாறியது. இதனை அடுத்து நான்காவது விக்கெட் தொடக்க வீரர் இப்ராஹிம் சாட்ரனும் ஜோடி சேர்ந்த கேப்டன் ஹஸ்மதுல்லா ஷாஹிதி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்த ஜோடி ஆப்கானிஸ்தான் அணியை சரிவிலிருந்து மீட்டது. ஹஸ்மதுல்லா 67 பந்துகளில் 40 ரன்கள் எடுத்தார். இன்னும் தொடக்க வீரர் இப்ராஹிம் ஷாட்ரன் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 65 பந்துகளில் 50 ரன்கள் எடுத்தார். அஸ்மதுல்லா 41 ரன்கள் வெளியேற அதன் பிறகு அஸ்மதுல்லா உமர்சாயுடன் சேர்ந்து இப்ராஹிம் ஷாட்ரன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். இப்ராஹிம் சாட்ரன் இன்று ஒரு சம்பவம் செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்துடன் பேட்டிங் செய்தார். இங்கிலாந்து வீசிய மோசமான பந்துகளை எல்லாம் அடித்து ரன்களை சேர்த்த இப்ராஹிம் 106 பந்துகளில் தன்னுடைய சதத்தை பூர்த்தி செய்தார். ஒரு கட்டத்தில் அஸ்மதுல்லா உமர் சாய் 41 ரன்களில் ஆட்டம் இழக்க முகமது நபியும் இப்ராஹிம் சாட்ரனும் ஜோடி சேர்ந்தனர். அப்போதும் இப்ராஹிம் சார்டன் தான் சதம் அடித்து விட்டோமே என ஆட்டம் இழக்காமல் தொடர்ந்து பெரிய ஸ்கோர் அடிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் பவுண்டரி, சிக்சர் என பறக்க விட்டார். ஒரு கட்டத்தில் இவரை கட்டுப்படுத்த முடியாமல் இங்கிலாந்து வீரர்கள் தடுமாறினர். 146 பந்துகளை எதிர்கொண்ட இப்ராஹிம் சாட்ரன் 177 ரன்கள் விளாசினார். இதில் 12 பவுண்டரிகளும் 6 இமாலய சிக்சர்களும் அடங்கும்.
இதன் மூலம் சாம்பியன்ஸ் டிராபி வரலாற்றில் ஒரே போட்டியில் அதிக ரன்கள் குவித்த வீரர் என்ற சாதனையை இப்ராஹிம் சாட்ரன் படைத்தார். இதேபோன்று 40 வயது வீரரான முகமது நபியும் 24 பந்துகளில் 40 ரன்கள் குவித்தார். இதில் 3 சிக்சர், 2 பவுண்டரிகள் அடங்கும். இதன் மூலம் ஆப்கானிஸ்தான் அணி 80 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 325 ரன்கள் குவித்து இருக்கிறது. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறவில்லை என்றால் தொடரை விட்டு வெளியேறும் நிலை ஏற்படும்.